Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்நாக் ரெசிபி தான். ரொம்பவே ஈஸியாக அதே சமயத்தில் நல்ல கிறிஸ்பியாக இருக்கக்கூடியதான ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். பிள்ளைங்களுக்கு ஈவினிங்காக நீங்கள் செய்யும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ஸோ அந்த ஸ்நாக்கு ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நான் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை லைட்டாக வறுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். ஸோ லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவு எடுத்துருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம அது கூட என்னெல்லாம் போடுறோம் பாருங்களேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு. ஓகே, 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம், வாசத்துக்கு ரெண்டே ரெண்டு வெள்ளை பூண்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பவுல் ஃபுல்லாகவே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ என் கையில் வந்து தேங்காய் இல்லை, அதனால் வந்து ஒரே ஒரு துண்டு தான் நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். ஓகேங்களா? இதெல்லாம் போட்டு நம்ம ரொம்ப மையாலாம் அரைச்சிடாதீங்க, குறை குறைப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்ப வந்து மையாக அரைக்காமல் இந்த மாதிரி இதில் வந்து காரம் அந்த ஒரு வாசனை வந்து அப்படியே ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து ஸ்டவ் அந்த கடாய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். நெய் மெல்ட் ஆகட்டும். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கப்பு நம்ம வந்து அரிசி மாவு எடுத்துருக்கோமா, அதுக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னால் நெய் உருகட்டும். நெய் உருகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இதுலேயே நம்ம வந்து இதை கொஞ்சமாக இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா சிம் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது இது கூட போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கணும், ஃபுல்லாக வந்து மையாக அரைச்சிடாதீங்க. போட்டு இதை கொஞ்சம் நெய்யில் ஒரு வதக்கு வதக்கி விட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை நமக்கு கொஞ்சம் போகும். இந்த மாதிரி லைட்டாக வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து விட்டுட்டு இங்கே பாருங்களேன், நம்ம ஒரு கப் மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து பாருங்கள் கரெக்டாக ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா மாவு வந்து நமக்கு தண்ணி ஆயிட்டுனா எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நமக்கு அதான எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வச்சுக்கோங்க. இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. கொஞ்சம் கொதிக்கட்டும் மாவு, அந்த இது கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னால் நான் இன்னைக்கு கட்டிட்டேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எப்போவுமே நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கா பாகல்புரி சாரீஸ் தான். இந்த சாரியோட ரேட்டு 300 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அழகாக ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு பார்டர் வச்சு தான் வரும். இதனுடைய முந்தி வந்து இந்த மாதிரி இருக்கும். வித் ப்ளவுஸோட வரும். நான் வந்து வேறு ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இதுக்கு ப்ளவுஸோட வரும். வேணுங்கிறவங்க நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். அப்படி வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ப்ளைனாவோ இல்லைன்னா வேறு ஏதாவது போட்டு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இதில் மொத்தம் வந்து 8 கலர்ஸ் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க நம்மளுடைய யூடியூப் வீடியோ வந்து ஃபுல்லாக என்னென்ன கலர்ஸ் இருக்குது ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் மார்னிங் 8 o'clock வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதுவும் வெப்சைட்டில் உங்களுக்கு ப்ளேஸ் பண்ண தெரியலனா வாட்ஸ்அப் நம்பர் தரோம். ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? வெப்சைட்டில் 24 ஹவர்ஸ் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ அதுக்குள்ளே நம்ம நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இந்த 1 கப் மாவை தான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நான் தண்ணி அளந்து ஊற்றுறதுக்காக இந்த மாதிரி 2 இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. நல்லாவே கிளறிடுங்க. ஃபுல்லாக எல்லாமே தண்ணியில் மாவு, அரிசி மாவு வந்து தண்ணியில் போட்டோன்னுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக உடனே வந்து தண்ணியை இழுத்துரும். நல்லா கிளறி விட்டுருங்க. கூடவே இது கூட நீங்கள் கொஞ்சமாக இதை பாருங்களேன், நான் வந்து எள்ளு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து தண்ணியை ஃபுல்லாக உள்வாங்கிட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. அதாவது கொஞ்ச நேரம் அதை ரொம்ப சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால இப்போ 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்லேயே நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நல்லா வந்து உருட்டி ஒரு சப்பாத்தி மாவு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருந்துச்சுன்னா கையை வந்து தண்ணியில் வச்சு கொஞ்சம் எடுத்து எடுத்து பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, மாவு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம எப்பவும் மாதிரி தான் அதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னால் ஆயிலை வந்து நம்ம அடுப்பை வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக சிம்மில் போட்டுட்டு நம்ம அதை ரெடி பண்ணுவோம். கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இந்த மாவு வந்து நமக்கு திக்காக தான் நம்ம ரவுண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ மாவு ஷேப் எப்படி போகுதுன்னா பார்க்காதீங்க, எப்படி வேணால் போட்டோம். நம்ம வந்து ரவுண்டாக எடுக்க போகிறோம். கொஞ்சம் இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 1லேருந்து 1.5 சென்டிமீட்டர் அதாவது ஹைட்டில் இருக்கட்டும்னே. கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ரவுண்ட் ரவுண்டாக வெட்ட போகிறோம். நான் பாருங்கள், இதுக்கு இந்த மாதிரி டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரை வச்சுட்டு நீங்கள் இங்கே பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் போட்டு எடுத்துட்டு மீதி இருக்கிறத திரும்ப போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ பாருங்கள், கொஞ்சம் நிதானமாக இருக்கு, இதாக இருக்கு பாருங்க. இந்த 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 அளவுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, இது மாதிரி எல்லாத்தையுமே திரும்ப இந்த மாவையும் நம்ம திரும்ப போட்டு அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்களேன், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி மாவை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு திரும்ப அதே மாதிரி போட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அடுத்த மாவை நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எடுத்து வச்சிருக்கேன்.
போட்டுட்டு நம்ம வந்து போட்டு கிளறிடக்கூடாது. நல்லா உங்களுக்கு டீப் ஃப்ரை ஆகணும். ஒரு 4 பீஸ் தான் போட முடியும் இந்த எண்ணெயில். அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா நமக்கு வெந்துடுச்சு. இப்போ அடுத்த சைடு நம்ம மாற்றி போட்டுக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் திக்காக போட்டுக்கோம் பார்த்தீங்களா, அதனால் நல்லா வேகணும். ஆனால் செம்மையாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர், வெங்காயம் பூண்டு ஜீரகம் எல்லாம் போட்டிருக்கனால செம்ம வாசனையோட நமக்கு பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்நாக்காக ரொம்பவே நல்லாயிருக்கும். மொத்தமாக 1 கப் போட்டதுக்கு நான் எல்லாமே போட்டு எடுத்து வச்சிட்டேன். இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுட்டு கடைசியாக நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்மளுடைய அருமையான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரே 1 கப்பு தான் நம்ம அரிசி போட்டோம். எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். அதாவது கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே மாதிரி சாஃப்ட்னஸும் அந்த அளவுக்கு இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு லேயர், நல்ல ஒரு ஃப்ளேவரில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கட்டாயமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது தனியாக கரக்கு முறுக்கு அப்படின்லாம் இருக்கும்ல, வெளில ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பியோட உள்ள ஒரு நல்ல சாஃப்டோட டீ டைமுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.